தமிழகத்துக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரியாரின் சிந்தனைகள் தற்போது தேவைப்படுகிறது என்று திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரின் 138வது பிறந்த நாளையொட்டி சென்னை வேப்பேரியில் உள்ள அவரது நினைவிடத்தில் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பெரியாரின் சமத்துவ கொள்கையை வெற்றியடையச் செய்ய தொடர்ந்து பாடுபடுவதாக தொண்டர்களுடன் அவர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்.
சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள மக்களாக உலக மக்களைப் போல் தன் மக்களும் ஆக வேண்டும் என்பதற்காக.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்துக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரியாரின் சிந்தனை தேவைப்படுவதாக தெரிவித்தார்.
பெரியார் அவருடைய கருத்துக்கள் என்பது தத்துவ ரீதியாக தமிழ் மக்களுடைய சுவாச காற்றாக மாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பெரியாருடைய விழாவை நாங்கள் சடங்காக அல்ல, சம்பிரதாயம் அல்ல, சரித்திர சான்றாக, எழுச்சியின் சின்னமாக இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து தமிழக Congress தலைவர் திருநாவுக்கரசர், முன்னாள் தலைவர்கள் EVKS Elangovan, Thangabalu, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thol Thirumavalavan ஆகியோரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
Congress கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து Congress கட்சி வளர பெரும் தொண்டு செய்தவர். தந்தை பெரியாரின் பிறந்த நாளில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு Congress கட்சியின் சார்பில் மலரஞ்சலி செலுத்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
அவர்களின் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் அவருக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறது. சமூக நீதிக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் இன உரிமைக்காகவும் ஈழ விடுதலைக்காகவும் எண்ணற்ற போராட்டங்களை நடத்தியவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய கனவு நனவாக தமிழ்ச் சமூகம் அவருடைய பிறந்த நாளில் உறுதியேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
பல வெற்றிகளையும் சாதனைகளையும் செய்திருக்கிறார். அதன் காரணமாக தமிழகம் பெருமைப்படுகிறது, தமிழர்கள் தலைநிமிர்ந்து நிற்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு நாம் இந்த பிறந்த நாளை அவருக்கு வணக்கம் செலுத்துகிற நேரத்தில் சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, மீண்டும் இந்துத்துவா தலை தூக்குகிறது, மனு தர்மம் தலை தூக்குகிறது, ஜாதி வெறி தலை தூக்குகிறது, தீண்டாமை தலை தூக்குகிறது. இவைகளையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயமும் தேவையும் அவசியமும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.